Friends, welcome to Lata's Cook Book. இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னாக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸை பற்றி. நம்ம எல்லாருமே ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் தானே. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து இருந்து இதுக்கு வேலை செஞ்சு செஞ்சு நம்மளுக்குன்னு இருக்கிற சில சந்தோஷங்களெல்லாம் நம்ம வந்து விட்டுட்டா மாதிரி இருக்குது, அது தொலைச்சுட்டா மாதிரி இருக்குது. அது என்ன சந்தோஷங்கள்? சின்ன சின்னதாக உங்களுக்கு தெரியலாம், ஆனாலும் சில சந்தோஷங்கள், சில தவறுகள் இதெல்லாம் நம்ம பண்ணுற மாதிரி இருக்குது. எனக்கு அந்த மாதிரி பட்டுது. ஆனால் நான் உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் என்ன, வேலைக்கு போனால் தானே, வீட்டில் மாத்திரம் வேலை இல்லையா என்ன? ஹவுஸ் ஒய்ஃப் செய்கிற வேலை யாராலையும் செய்ய முடியாது. என்ன 1008 வேலை வீட்டில். அவள் தனக்காகவே நேரத்தை அவ எடுத்துக்கணும். அவ ஆனால் நேரத்தை நம்ம எடுத்துக்கிறோமா? இல்லை. நம்ம நாள் முழுக்க புறத்தையா இருக்காதான் நம்ம உழைக்கிறோம். குழந்தைகளுக்கு சமைக்கணும், ஹஸ்பண்டுக்கு வந்து சரியானபடி அவர் ஆஃபீஸ் போச்சு டிஃபன் பாக்ஸ் கட்டி கொடுக்கணும், வந்த உடனே சமைக்கணும், என்ன இருக்குது, ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன, இது இத்தனை இது சின்ன சின்ன வேலைகளாக தெரியலாம். ஆனாக்கா அதுக்கு டைம் டிவோஷன் இருக்கே, அது எக்கச்சக்கம் அது. ஸோ இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் என்னெல்லாம் செய்யலாம், என்ன செய்ய தவறுறாங்க, அதை பார்க்கலாமா ஒவ்வொன்றா? வாங்க. இப்போ முதல் பாயிண்ட்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹவுஸ் ஒய்ஃபாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத பார்த்தோன்னாக்க, நம்ம சமைக்கிற சமையல். இந்த நம்ம டெய்லி சமைக்கிறோமே, நம்ம குழந்தைகளுக்காக, கணவருக்காக, வீட்டில் இருக்கிற பெரியவர்களுக்காக, ஏன் தனக்காக இந்த சமையல் பண்ணுறோமே, இது ஹெல்த்தியான சமையல் தானா? அது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆயிலை நிறையா கொட்டாமல் இது வந்து புரோட்டீன் ரிச் டயட்டா அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? இதில் நார் சத்து இருக்கா? அதனால ஒன்று ஒன்று தெரிஞ்சுட்டு பண்ணுறதுங்கிறது வேறு விஷயம் இல்லையா? நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் தானே, நம்ம அதே பண்ணுற டெய்லி பண்ணுற கூட்டு கறி இதெல்லாம் தானே, பொரியல், ரசம், சாம்பார், இதில் என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு நினைக்காம நம்ம குழந்தைகளுக்கு நம்ம தரோமே, அது வந்து என்ன மாதிரி டயட்டு, அதில் என்ன ப்ரோட்டீன் ரிச் இருக்கா, அதில் நியூட்ரிஷனல் வேல்யூ எவ்வளவு இருக்குது, இதில் தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நம்ம யூடியூப்பை திறந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமை திறந்தாலும் சரி, நிறைய நம்மளுக்கு இதோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய வல்லுநர்கள் இதை பற்றி பேசுகிறாங்க. இந்த மாதிரி என்ன டயட்டை நம்ம சாப்பிடணும், எது சாப்பிட்டா நல்லது, அந்த மாதிரி நல்லதை சமைக்க நம்ம கற்றுக்கணும். நல்லதாக நம்ம பண்ணணும், நல்லதை செஞ்சு கொடுக்கணும், நல்லது நம்மளும் சாப்பிடணும். ஒருத்தரை கூட்ட தியாகியாக இருக்க சொல்லலை, அது மூலம் செய்யவே கூடாது. அதனால் நம்மளுக்கும் தேவை நியூட்ரிஷனல் ஆகாரம், நமக்கும் தேவை. அதனால் எப்பவுமே ஹெல்த்தியாக நம்ம சமைக்க கற்றுக்கணும். இப்போ சமையலை பார்த்தோம் இல்லையா, அதுக்கு அடுத்தது என்னன்னாக்க இன்வெஸ்ட்மெண்ட். நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் தானே, எல்லாம் ஆத்துக்காரர் பார்த்துக்கிறார், மாமா பார்த்துக்கிறார், எல்லாம் புருஷன் பார்த்துக்கிறார், இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் வேலைக்கே ஆகாது.
நம்மளும் தெரிஞ்சுக்கணும். இந்த மணி மேட்டர்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. நம்ம என்ன மாதிரி இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், நம்ம மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன, நமக்கு பேங்க்கில் எவ்வளவு இருக்குது, இந்த மாதிரிலாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது வந்து நம்மளே கூட இன்வெஸ்ட்டும் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து குருவி சேகரிக்கிற மாதிரி சேமிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை சேவ் பண்ணுறது, அதை இன்வெஸ்ட் பண்ணுறது. சேமிப்பு பண்ணிட்டு அதை உடனே ஆடி தள்ளுபடி வருதேன்னு அங்கே கொண்டு போய் போட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சேவிங்ஸ் பண்ணணும், அதை வந்து கரெக்டான இடத்துல கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணணும். இவங்கெல்லாம் நிறையா வட்டி தராங்கன்னு கண்ட ஃபைனான்ஸ் இதுலேயும் போய் போடக்கூடாது. 4 பேர்கிட்ட கேட்கறதுல தப்பே கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாமும் நிறைய பேர் நமக்கு உதவி செய்யறதுக்கு இருக்காங்க. அவங்களோட ஹெல்ப் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நான் ஹவுஸ் ஒய்ஃப் தானே, நான் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு மட்டும் கேட்காதீங்க. நம்மளுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. நம்மளும் வந்து மணி மேட்டர்ஸ், மணி எப்படி ஹேண்டில் பண்ணுறது, பணத்தை எப்படி எதில் முதலீடு செய்யலாம், இதெல்லாம் செய்யறதுல வந்து தப்பே கிடையாது. அதனால நம்ம பண விஷயத்தையும் நம்ம கண்டிப்பாக தாராளமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்கள் வந்து சில பேரோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாரும் அப்படி பண்ணுறான்னு சொல்லலை. சில பேர் வந்து நம்ம வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நைட்டியை போட்டுன்றாங்க. அது வந்து ரொம்பவே கன்றாவியாக இருக்குது. சில பேர் இதையே ஒரு சின்ன ஒரு ஒயர் கூடையும் எடுத்துட்டு அக்கம் பக்கத்துலலாம் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ஒரு காய்கறிக்காரரே வரார், ஒரு தள்ளுவண்டி வியாபாரம் நடக்கிறது இல்லையா, அந்த வரும்போது அப்படியே வந்துடுறாங்க வெளியில். சில பேர் பக்கத்தில் தானே கடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கூடை எடுத்துட்டு இந்த கிராஸாக ஒரு டவலை ஒன்றுத்த போட்டுக்க வேண்டியது, கம்சா ஒரு டவல் ஒரு துப்பட்டா அந்த மாதிரி போட்டுட்டு கீழே இருக்கிறது என்னமோ நைட்டி தான், அப்படியே போயிடுறாங்க கடைக்கு. ரொம்ப கன்றாவியாக இருக்குது. அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அந்த நைட்டியில் இந்த வயிறு பக்கம் ஆறு இடுப்பு பக்கம் பூரா அழுக்காக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து மேடையில் வேலை செய்கிறோம் இல்லையா, அந்த மேடையில் இருக்கிற அழுக்கெல்லாம் பட்டு பட்டு இந்த இடம் பூரா அழுக்காக இருக்கும். அதெல்லாம் கவனிக்க தவறிடுறோம் நம்ம. அந்த மாதிரி மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்கோ. நிறைய பேருக்கு உடம்பு முடியாத காரணத்தினாலையும் நைட்டி போட்டுக்க வேண்டியிருக்கு. இப்போ நானே உங்கள்கிட்ட சொல்கிறேனே, நானே நைட்டி தான் போட்டுக்கிறேன், புடவை கட்டிக்க முடியல. அதுவும் லாஸ்ட் இயர் எனக்கு சர்ஜரி ஆன போது நான் ரொம்பவே தவிச்சேன். எனக்கு வயிறு பூரா எனக்கு அந்த இதெல்லாம் போயிருந்தது, சர்ஜிக்கல் இதெல்லாம் இருந்தது, ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த மாதிரி அதனால் வயதானவர்களை நான் ஏதாவது சொல்கிறேன்னு தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. இளம் பெண்களை சொல்கிறேன், ஹவுஸ் ஒய்ஃப்ஸு வந்து இந்த மாதிரி நைட்டி போட்டுட்டு தயவு செஞ்சு வெளியில் போகாதீங்க. உங்கள் வீட்டிலேயே வயசுக்கு வந்த பிள்ளைகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை, அவங்களெல்லாம் அம்மா கிட்ட சொல்லவும் முடியாது இல்லையா. அம்மா நீ கொஞ்சம் ட்ரெஸ்ஸு ப்ராப்பராக பண்ணிக்கோன்னு எப்படி வந்து சொல்லுவான். இந்த பிள்ளைகளெல்லாம் பார்க்கறதுக்கு அடிக்கடி அவங்களோட தோஸ்தெல்லாம் வேறு வருவோம். அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு நைட்டியை போட்டுண்டு அதில் ப்ராப்பராக நிறைய பேருக்கு இங்கெல்லாம் வந்து சரியானபடி நம்ம பட்டன்ஸ் போட்டுருக்கோமா, ஜிப்பு பாதி போதும் சரியாக இருக்காது. அதில் ஜிப்பெல்லாம் கயண்டு போயிடும், இல்லைன்னா தொளதளத்து போயிடும். அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. ப்ராப்பராக ட்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ எத்தனையோ சல்வார் கமீஸ் வந்துடுத்து, இல்லைன்னா பெஜாமாஸ் வந்துடுத்து, லூஸாக போட்டுக்கிறது, மேலேருந்து ஒரு சின்ன லூஸாக தொளதொளன்னு போட்டுக்கிறதுக்கு தான் பிடிச்சிருக்குன்னு அந்த மாதிரி குர்த்திஸ் எல்லாமும் இருக்குது. ஸோ நைட்டிங்கிறது ரொம்ப பர்சனலுங்க. அதை போட்டு தயவு செஞ்சு வெளியில் போய் என் பால்கனியில் நிற்கிறது கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால அந்த நைட்டிங்கிறத கூடிய வரைக்கும் அவாய்ட் பண்ண கற்றுக்கும். ஓகே, இப்போ என்ன பார்க்க போகிறோம்னாக்க, நம்மளுக்காக ஒரு கொஞ்சம் நேரம் ஒதுக்கணுங்க. அதில் என்ன பண்ணணும்? டிவி பார்க்கணுமா? இல்லை, கிடையவே கிடையாது. அந்த டயத்தில் நம்ம எக்ஸர்சைஸ் பண்ணணும். நம்மளுக்கு தெரிஞ்சது முடிஞ்சது, என்னால் காலை தூக்க முடியல, கையை தூக்க முடியல, அதெல்லாம் பரவாயில்லைங்க. கொஞ்சம் முடிஞ்சது ஏதாவது கொஞ்சமாக வாக்கிங் போயிட்டு வாங்க. இல்லைன்னாக்கா கண்ணை மூடின்னு மெடிடேஷன் பண்ணணுமா? அது மெடிடேஷன் மாதிரி பவர்ஃபுல் வேறு எதுவுமே கிடையாது. அதை மாத்திரம் கிள்ளுக்கறியாக நம்ம நினைக்கவே கூடாது. ஒரு 3 மினிட்ஸ் கூட பண்ண முடியாதுங்க. நான் கண்ணை மூடி மூடின்னு பார்த்தேன். அந்த மனசை அந்த நிலைக்கு கொண்டு வர்றது இருக்கே, அது ரொம்ப கஷ்டம். அந்த மனசுங்கிறது தான் காற்றை விட வேகமாக பாயக்கூடியது இந்த மனசு தான் அப்படின்னு சொல்லி. இந்த எண்ண ஓட்டங்கள் இருக்கு பத்தியில, அது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பீடு அதுக்கு ஜாஸ்தி. அதனால ஆழ்நிலை தியானம் பண்ணினாலே அது ரொம்ப அந்த அளவுக்கு நம்ம போகிறதே ரொம்ப கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். அதனால நம்ம வாக்கிங் பண்ணலாம், யோகா பண்ணலாம், முத்ராஸ் எல்லாம் தெரிஞ்சுட்டு அதெல்லாம் பண்ணலாம். அந்த மாதிரி நமக்குன்னு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணணும். ரொம்ப அதுக்காக ஜிம்முக்கெல்லாம் போய் அந்த மாதிரி ஜிம்முக்கு போக முடிஞ்சால் போயிட்டு வாங்க, அது வேற. ஆனால் வீட்டில் இருந்தபடியே நம்மளால் முடிஞ்சதே எதாவது பண்ணலாம். நான் தான் நான் முழுக்க வீட்டு வேலை செய்கிறேன், அப்புறம் தனியாக எக்ஸசைஸ் வரை எதுக்குன்னு மாத்திரம் கேட்காதீங்க. வீட்டு வேலை வேற, எக்ஸசைசஸ் வேறு. வீட்டு வேலை செய்யணுங்கிறது அது வந்து ஃபுல் பாடிக்கும் அது தனி. இப்போ ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ணுறோம்ல, அதில் வந்து பாருங்க கார்டியோ எக்ஸசைஸ் தனியாக சொல்லி கொடுப்பாங்க. அது மாதிரி ஒரு ஒரு பகுதிக்கும் நம்ம பாடி ஆர்கன்ஸ் ஒவ்வொன்றுத்துக்கும் இருக்குது. யோகாவும் அப்படிதான், ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தனியாக இருக்குது. அதனால நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருமே எக்ஸசைஸுங்கிறது கண்டிப்பாக செய்யணும். நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணணும், அதெல்லாம் சரி. நைட்டியை போட்டுக்காமல் அழகான ட்ரெஸ்ஸு டீசெண்டாக பண்ணிக்கணும், எல்லாம் சரி. அதுக்கப்புறம் இப்போ என்னன்னு பார்க்குறீங்களா? இப்போ என்னென்னா ஸ்கின் கேர் ரூட்டீன். நம்ம தான் ஹவுஸ் ஒய்ஃப் ஆயாச்சு, நமக்கு வயசும் ஆயிடுச்சு, மிடில் ஏஜை தாண்டிட்டோம், இனிமேல் என்ன சரும பாதுகாப்பெல்லாம் நமக்கு அப்படின்னு மாத்திரம் நினைக்காதுங்க. அந்தந்த வயசுக்கு ஸ்கின் நம்மளுக்கு மாறுபடும் பொழுது அதுக்குண்டான பராமரிப்பு கண்டிப்பாக தேவை. ஏன் மாய்ஸ்சரைசர் எடுத்து தடவிண்டா என்ன தப்பு? மாய்ஸ்சரைசர் தடவிக்கணும். நைட்டு படுத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டுட்டு ஒரு நைட் க்ரீம், இல்லை நீங்கள் வீட்லேயே செய்யலாம். நானே கூட என்னோட இதில் சொல்லியிருக்கேன், ஒரு 2 வருஷம் சொல்லியிருக்கேன், அது பண்ணி காமிச்சிருக்கேன் உங்கள் எல்லாருக்கும். ஒரு அலோவேரா ஜெல் தடவிண்டா கூட போருங்க. இதுக்காக பெரிய பெரிய காசு செலவழித்து பெரிய க்ரீம் எல்லாம் தேவையில்லை.
காத்தால குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பால் ஏடு இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் அப்படி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுக்கோங்க. அதை தடவிட்டு அப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு குளிச்சுட்டு வாங்க, பாருங்க க்ளோயிங் ஸ்கின் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அரிசி களைஞ்சி வைக்கிறோம், அந்த ஜலத்தில் அவ்வளோ இருக்குது. அது கொரியன் ஸ்கின் இதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து க்ளோயிங் இது கிடைக்கிறதுன்னு. ஸோ அதனால ஸ்கின் கேர் கண்டிப்பாக தேவை. எல்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். பெரிய பெரிய மேக்கப் இதெல்லாம் தான் வாங்கி வைக்கணும். மேக்கப் எல்லாம் இல்லைங்க, ஸ்கின் கேர் வேறு, மேக்கப் வேறு. நம்ம சருமத்தை நம்ம பாதுகாப்பு வச்சுக்கணும். நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் தானேன்னு அலட்சியப்படுத்தக்கூடாது. இதை நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே நம்மளுக்குன்னு ஒரு ஹாபி நம்ம வச்சுக்கணுங்க. இந்த ஹாபிங்கிறதுல வந்து என்ன வேணா இருக்கலாம். பெயிண்டிங் இருக்கலாம், ட்ராயிங் இருக்கலாம், கிராஃப்ட் ஒர்க் இருக்கலாம், டிஐஒய்ன்னு பண்ணுறோம்ல, do it yours, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கலாம். கவிதை நிறையா பேர் எழுதுவாங்க, கட்டுரை எழுதலாம், ஏதாவது பத்திரிகைக்கு எழுதி அனுப்பலாமே, உங்களுக்கு தெரிஞ்ச சமையல் குறிப்புகள்லாம் எழுதலாம். அந்த மாதிரி ஏதான ஒரு ஹாபி நம்ம வச்சுக்கணும். நம்ம நாள் முழுக்க கிச்சனில் வேலை செய்யறதுக்காக பிறவி எடுத்திருக்கோம், முதல்ல கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால நம்ம எல்லாத்துக்கும் எப்படி டைம் ஒதுக்குறோமோ அதே மாதிரி நம்மளுக்குன்னு இருக்கிற ஒரு டைம் இருக்குது பற்றியில, அது கண்டிப்பாக நம்ம ஒதுக்கிட்டு நம்ம இந்த வேலைகள்லாம் நம்ம செய்யணும். இதெல்லாம் பெரிய வேலை இல்லை, நம்ம நாமளே நம்ம இது பண்ணிக்கிறோம், புதுப்பிச்சுக்கிறோம். நம்ம எழுதும்போது எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? நம்மளோட எண்ணங்களை எழுதணும். நம்மளை வந்து எப்போ பாரு நாள் முழுக்க மொபைல் பார்க்குறது, டிவி பார்க்குறது அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. அதெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் நீங்கள் உங்களுக்காக ஒரு மழை பெஞ்சுதா அதை போய் ரசிங்க, ரசிக்க கற்றுக்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பார்த்து அது ஒரு பேப்பரில் ஸ்கிரிபிள் பண்ணுங்களேன். இங்கே யாருக்கும் ஷேர் பண்ண வேண்டாம், நீங்களே படித்து பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஹாபி ஒன்று வச்சுக்கணும் நம்ம. அதே மாதிரி இதுலேயே நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறதுன்னா, நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணுங்க. நம்மளோட பழைய காலத்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாள். நம்ம தான் வயசாகிடுது, நம்ம தான் கல்யாணம் ஆகி செட்டில் ஆகிட்டோமே அப்படின்னு இல்லாமல் இப்போல்லாம் தான் ஃபேஸ்புக் மூலமாக, இன்டர்நெட் மூலமாக நம்ம யாரை வேணாலும் பழைய ஃப்ரெண்ட்ஸ், பழங்காலத்து ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட லொக்கேட் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி நம்மளோட பழைய ஃப்ரெண்ட்ஸோடெல்லாம் தேடி பிடிச்சி அரட்டை அடிங்க. அரட்டை அடிக்கிறதுலலாம் ஒன்றும் தப்பே கிடையாது. அன்லஸ் அண்ட் அன்டில் நம்மளோட ஒர்க் அது சஃபர் ஆகக்கூடாது. பட் நம்மளோட இந்த மீ டைம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, எப்படி நம்ம ஹாபி நம்ம வச்சுருக்கோம், அதே மாதிரி பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேடி பிடிச்சி அவங்களோட உரையாடுறதுல ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணி இது ஃப்ரெண்ட்ஷிப்பை புதுப்பிச்சுக்கிறதுல தப்பே கிடையாது. அவங்களோட லைஃப் ஸ்டைல் என்னங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் தானே. ஸ்கூல் போன நாட்கள், காலேஜ் போன நாட்கள், அதெல்லாம் நம்ம நேரம் போகிறதே தெரியாமல் நம்ம அரட்டை அடிக்கலாம் இல்லையா? முழுகாத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான் இல்லையா? வந்து நமக்கே நம்ம ட்ரீட் கொடுக்கணும். இதுதான் அடுத்த பாயிண்ட்டு. அதாவது செல்ஃப் பேம்பரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்பவும் பொறத்தியாருக்காகவே வளரும். நம்ம குழந்தைகள்லாம் அப்பப்போ ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துன்னு அவங்க அவங்களோட குரூப்பில் இருக்காங்கல்ல, ஒரு சினிமா போகிறது, மால் போகிறது, ஷாப்பிங் போகிறதுன்னு. அந்த மாதிரி நீங்களும் உங்களுக்குன்னு இருக்கிற இதை விடவே விடாதீங்க. ஷாப்பிங் போயிட்டு வரலாம், ஏதாவது பியூட்டி இதுக்கு பண்ணிக்கலாம், ஏதான ஒரு பார்லர் போயிட்டு நம்மளோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஏதான ஒரு பியூட்டி இது பண்ணிக்கலாம். நம்ம ஏதான ஸ்கின் கேர் ரூட்டீன் ஏதாவது ஃபாலோ பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் செய்யும்பொழுது மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். செய்ய முடியாமல் போகும்போது என்ன ஆகுதுன்னாக்க ஒரு கோபம் ஒன்று பில்டப் ஆகும், ஒரு ஸ்ட்ரெஸ் ஒன்று வரும். எல்லாரும் போகிறாங்களே, நம்ம மாத்திரம் வீட்டில் இப்படி தனியாக பழியாக உட்காந்துருக்கோம், நம்மளுக்குன்னு ஒத்துருமே இல்லையே, நம்மளை அழைச்சின்னு போகிறதுக்கும் இல்லை, நம்மளே ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், நம்மளுக்கு அழகெல்லாம் நமக்கு என்னத்துக்கு, நமக்கு என்னத்துக்கு வெளியில் போகிறது, நம்மளை யார் கூட்டின்னு போவா, இந்த மாதிரி இது எல்லாமே இந்த ஜோனுக்குள்ளே போயிடக்கூடாது. நம்மளுக்கும் இருக்குது, எல்லாம் நம்மளும் படிக்கலாம். ஒன்லி திங் என்னன்னாக்க you have to choose a right person. நல்ல உங்களோட ஏஜுக்கு தகுந்த ஃப்ரெண்ட்ஸ் யாரானு இருந்தாங்கன்னா எல்லாருமே சேர்ந்து வெளியில் போயிட்டு வரலாம், ஒரு ஹோட்டல் போயிட்டு வரலாம், தப்பே இல்லை. ஒரு நாள் காஃபிக்கு போகலாம், இல்லைனாக்கா ஒரு இது லஞ்ச் ஆர் டின்னர் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு வரலாம், ஷாப்பிங் போகலாம். அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்க்குறீங்களா, நம்ம வந்து நோ சொல்ல கற்றுக்கணும், பழகிக்கணும். நோ எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது. நோ சொல்லாமல் எப்போ பாரு யார் என்ன வேலை கொடுத்தாலும் தலையாட்டின்ட்டு பெரிய தியாகி மாதிரி எல்லாத்தையும் எப்போ பாரு பண்ணக்கூடாது. என்னக்க நம்மளையும் கவனிச்சுக்கணும் இல்லையா? நம்ம வந்து நோ சொன்னதுனால நம்மளை எல்லாரும் ஒரு விரோதியாக பாப்பா அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுருங்கோ. நம்மளால முடியாததை நம்ம செய்ய வேண்டாம், முடியல மனசுக்கு ஒப்பாததெல்லாம் செய்யக்கூடாது. அதனால் நோ சொல்கிற பழக்கிக்கணும் நம்ம. என்னால் இது முடியாது, எனக்கு இதுக்கு நேரம் இல்லை, இதெல்லாம் நம்ம உறவுகாரர்களாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற நபர்களாக இருந்தாலும் சரி, முடியலன்னு முடியல தான். அதனால நோன்னா நோ தான். அதனால அதை எவ்வளோ அழகாக நீங்கள் சொல்கிறேங்கிறது உங்கள் கையில் இருக்குது. அதனால நோ சொன்னதுனால யாரும் வருந்த மாட்டா. எஸ்ன்னு சொல்லிட்டு வருந்துட்டு நீங்கள் உங்களை வருத்திட்டு செய்யறதுக்கு பதிலாக நோன்னு சொல்லிட்டு அவங்க கோபத்துக்கு ஆளாகிக்கலாம். அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? கடைசியாக ஒரு பாயிண்ட்டு, அதான் last but not the least அப்படின்னு சொல்லுவாங்களே, டிரைவிங் செய்ய பழக்கிக்கங்க. எனக்கு டிரைவிங்கே வரலைங்க, ஏன்னா எனக்கு ஒரு பயம் ஒன்று இருந்துடுது. அதனால நீங்கள் இல்லாமல் அது மாதிரி இருக்காதுங்க. டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, எனக்கு அதனால தன்னம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம யாருக்கும் நம்ம டிபெண்ட் பண்ணலை, நமக்கு எப்போ வேணுமோ அப்போ டக்குன்னு போயிடலாம். இந்த ஓலா ஊபர் இதெல்லாம் நம்பணுங்கிற அவசியமே கிடையாது. நமக்கு டிரைவிங் தெரிஞ்சதுன்னா நம்ம யாரையும் நம்ம இது பண்ணிட்டு இருக்க வேண்டாம், காத்துட்டு இருக்க வேண்டாம். நமக்கு ஏதாவது ஒரு அவசர ஒர்க் இருக்குது அப்படின்னா டக்குன்னு ஒரு ரெண்டு கிக்கை விட்டாலும் போயிடுறோம் வெளியில். அந்த மாதிரி டைம் சேவிங் கூட, அதில் ஃபியூல் காஸ்ட்டும் குறைச்சல் உங்களுக்கு. அதனால் நம்ம வந்து டிரைவிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒன்று. நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க வெல் அண்ட் குட், ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் மாத்திரம் ஃபாலோ பண்ணாதீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கெல்லாமே இதை ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம். அதனால் இந்த ஹவுஸ் ஒய்ஃப்க்குன்னு நம்ம அப்படியே நம்ம இருந்துடக்கூடாதுங்கிறது தான் என்னோட ஒரு இது, ஒரு சின்ன முயற்சி இது, அவ்வளவுதான். நிறையா பேர் நம்மளும் வாழ்க்கையில் எப்படி இருக்கிறச்சு இப்படி எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறோம்ல, அங்கே இங்கே பார்த்து கற்றுக்கிறோம். எல்லாரும் எல்லாம் பிறவியிலே எல்லாம் தெரிஞ்சுன்னு வந்துடுறதில்ல, அப்பப்போ நம்ம அக்கம் பக்கம் பார்த்து நம்ம கற்றுக்கிறோம், அவ்வளோதானே.
ஸோ நம்ம எல்லாமும் வெறும் ஹவுஸ் ஒய்ஃப் மாத்திரம் இல்லைங்க, எங்களுக்கும் நிறையா இருக்குது, தெரியும், பண்ணுறதுக்கு நிறையா இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே செய்வோம். ஓகேயா? Bye friends, take care.